ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் அன்பு பக்தர்களே, இந்த நாளிலே இங்கு வந்து புனித அந்தோணியாருடைய திருவிழா கொடியேற்றத்தை நிகழ்த்தி கொடிமரத்தை மந்தரித்து இந்த கொடியேற்ற திருப்பலியை உங்களோடு சேர்ந்து ஒப்பு கொடுப்பதிலே நான் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிறப்பான ஒரு செயலை மேற்கொண்ட உங்களுக்கு, உங்களுடைய பங்கு தந்தைக்கு, அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களை கூறி மகிழ்கின்றேன். இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். எல்லாரும் நாம் கைத்தட்டி நம்மை நாம் பாராட்டிக் கொள்வோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கொடிமரம் மிக அழகாக இருக்கிறது. எண்ணற்ற ஆலயங்களில் எவ்வளவோ கொடிமரங்களை நான் பார்த்திருக்கிறேன். பிரம்மாண்டமாக, பெரிதாக, உயரமாக எல்லாம் இருக்கும். இவ்வளவு அழகாக இந்த இடத்தில் தான் நான் பார்க்கின்றேன். ஒரு பொருளை பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதரை பார்க்கின்ற பொழுது, ஒரு சிற்பத்தை பார்க்கின்ற பொழுது பெரிதாக இருக்கிறது, பிரம்மாண்டமாக இருக்கிறது. பிரம்மாண்ட சிலைகளை எல்லாம் வடிக்கிறார்கள். லட்சணமாக இருக்குதா? லட்சணமாக இருக்குதா? இந்த கொடிமரம் லட்சணமாக இருக்கின்றது, மிக மிக அழகாக இருக்கின்றது. உங்களுடைய உள்ளத்தை அது பிரதிபலிக்கின்றது. அது அமைந்திருக்கக்கூடிய இடமும் மிக பொருத்தமாக இருக்கின்றது. இந்த கொடிமரத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் இறை பிரசன்னத்தை நாம் உணர வேண்டும். புனித அந்தோணியாருடைய உடனிருப்பு பரிந்துரை இவ்வூருக்கு, இந்த கொடிமரத்தை, வாலயத்தை பார்க்கின்ற அனைவருக்கும் உண்டு என்பதை நாம் உறுதியாக அறிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் பாராட்டுக்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த கொடியேற்ற திருப்பலி நாளிலே உங்களோடு சேர்ந்து நான் சிந்திக்க இருப்பது இரண்டு முக்கியமான வார்த்தைகள். திருப்பலியிலே மன்னிப்பு மன்றாட்டு, அது முடிந்த பிறகு ஆண்டவர் இரக்கமாயிரும், இதையெல்லாம் பாடி முடித்து உன்னதங்களிலே பாடி முடித்த பிறகு ஜெபிப்போமாக ஜெபத்தை குருவானவர் சொல்லுவார். ஆமாம் தானே? ஜெபிப்போமாக என்று சொல்லி அவர் பாடுகின்ற பொழுது நாம் இவ்வாறு ஜெபிக்கின்றோம். புனித அந்தோணியாருக்கென்று எழுதப்பட்ட இந்த ஜெபத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள், என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலைச்சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களாகி எங்களுக்கு வழங்கியுள்ளீரே.
என்று நாம் ஜெபிப்போம். அந்த ஜெபிப்போமாக ஜெபத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு கருத்துக்கள் என்னுடைய உள்ளத்தை ஆழமாக தொட்டிருக்கின்றன. உம் மக்களாகிய நாங்கள் உம் மக்கள், உம் மக்களுக்கு எங்களுக்கு புனித அந்தோணியாரை வழங்கியிருக்கின்றீர். எப்படி வழங்கியிருக்கின்றீர் என்றால், அவர் எப்படிப்பட்டவர் என்ற அவருடைய பண்பை அங்கே குறித்து எழுதியிருக்கின்றார்கள். அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும், அந்தோணியார் சிறந்த போதகர், அடுத்ததாக எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும், மிகச்சிறந்த பரிந்துரையாளர். எப்பொழுதெல்லாம் பரிந்துரையாளர், நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவை இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் அவர் பரிந்துரையாளர். போதகராக பரிந்துரையாளராக புனித அந்தோணியாரை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இவர் தலைச்சிறந்த போதகர். இதை யாருமே மறுக்க முடியாது. இது நம் எல்லோருக்குமே தெரியும். அவருடைய போதனையை கேட்க பலர் மறுத்த பொழுது அவர் மீன்களுக்கு போதித்தார். மீன்கள் அவருடைய போதனையை கேட்டன. நற்செய்தி அறிவிப்போருடைய மலரடிகள் எத்துணை அழகானவை என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். புனித அந்தோணியாருடைய வாழ்வில் இதை நாம் நிதர்சனமாக பார்க்க முடிகின்றது. அவருடைய மலரடிகள் மட்டும் அழகானவை அல்ல, அவர் முழுவதுமே அழகானவர். ஏன் இவ்வாறு கூறுகிறேன் என்றால், இவர் நற்செய்தியின் மீது, இறை வார்த்தையை போதிப்பதன் மீது கொண்டிருந்த ஆழம் ஆழமான அன்பு அளவிட முடியாதது. புனித அந்தோணியாருடைய சுரூபத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயத்தை நாம் பார்க்க முடியும். என்னது அது? இறை வார்த்தை அவருடைய அவருடைய கரங்களிலே இருக்கின்றது. இறைவார்த்தை, நற்செய்தியை அவர் ஆழ்ந்து படித்தார். அது மட்டுமல்ல, திருச்சபையின் கட்டளை ஜபம், குருக்கள் துறவரத்தார் சொல்லக்கூடிய கட்டளை ஜபத்தில் அவர் மிகவும் தவறாமல் அதை கடைப்பிடித்தார். அந்த புத்தகத்தின் மீது ஆண்டவரே நேரடியாக இறங்கி வந்து காட்சி தந்திருக்கின்றார் என்றால் அது எவ்வளவு மாபெரும் ஒரு வரப்பிரசாதம் அவருக்கு. குழந்தை இயேசுவை கையில் வச்சிருக்கக்கூடிய புனிதர்கள், புனிதர்களுடைய உருவம் அதிகமாக நாம் பார்க்க முடியாது. மாதா கையில் வச்சுருப்பாங்க, சூசையப்பர் குழந்தை இயேசுவை கையில் வச்சுருப்பாங்க. இந்த இரண்டு பேரை தவிர குழந்தை இயேசுவை தாங்கி இருக்கக்கூடிய புனிதர்கள் வேறு யாராவது உங்களுக்கு தெரியுமா?
வேறு யாரு? வேறு யாரு குழந்தை இயேசுவை தாங்கி இருக்கக்கூடிய புனிதர்கள்? மாதா சூசையப்பரை தவிர அந்தோணியார். பாருங்கள், எவ்வளவு ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு பாக்கியம் பெற்றவர். இறை வார்த்தையை போதிக்கக்கூடிய அவருடைய ஆழமான பண்பை பார்த்து ஆண்டவரே நேரடியாக அவர் மீது வந்து இறங்கினார். அவருக்கு காட்சி கொடுத்து அந்த சிற்பம் இவ்வாறு வடிக்கப்பட்டிருக்கின்றது. தனிச்சிறப்பு வாய்ந்த போதகர் புனித அந்தோணியார். இதை பார்த்த இறைவன் அவருடைய நாவு, இறைவார்த்தையை அறிவிக்கக்கூடிய இந்த நா, அவருடைய நாக்கு அழியவே கூடாது என்று தீர்மானித்தார். இறை வார்த்தையை இவர் எவ்வளவு திறம்பட போதித்தார் என்றால் அவருடைய நாவு இன்றைக்கும் இன்றைக்கும் அழியாமல் இருக்கின்றது, இன்றைக்கும் அழியாமல் இருக்கின்றது. எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு புனிதராக இறைவனுடைய பார்வையிலே அவர் திகழ்கின்றார் பாருங்கள். அந்த நாவு இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசுகின்றது, இறை வார்த்தையை போதிக்கின்றது. அந்த பரிந்துரையாளர் அவருடைய நாவு ஓய்ந்திருப்பதே கிடையாது. அவர் எந்த அளவுக்கு இறைவார்த்தையை போதித்தாரோ, எந்த அளவுக்கு இறைவார்த்தையை வாசித்தாரோ, கட்டளை ஜெபத்தை ஜெபித்தாரோ, அதே அளவுக்கு பரிந்து பேசி கொண்டிருக்கின்றார். மிகச்சிறந்த பரிந்துரையாளர், போதகராய் விளங்கிய அவருடைய நாவு இன்றைக்கும் பரிந்துரையாளராக ஜெபத்தை செய்து கொண்டிருக்கின்றது. நம்ம எல்லோருக்காகவும், நம்ம எல்லோருடைய தேவைகளுக்காகவும் அவர் பரிந்து பேசுகின்றார் என்பதை நாம் இந்த ஜெபத்திலிருந்து கற்றுக்கொள்ள முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீது அவர் கொண்டிருந்த பற்று அவரை நேரடியாக அவருடைய கர அந்தோணியாருடைய கரங்களிலே திகழ வைத்தது. அவருடைய நாவு நற்செய்தியை போதித்த போதகராக. அடுத்தது இரண்டாவது என்னது? இரண்டாவது என்னது? பரிந்து பேசக்கூடிய நாவாக. முதல்ல சொன்னல, ம மறையுரையின் துவக்கத்திலே சொன்ன ஃபஸ்ட்டு அவர் தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் என்று நமக்கு இந்த ஜபமானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டுக்குமே முக்கியமானது எது? நாவு. அவருடைய நாவு நற்செய்தி போதித்த நாவு. அவருடைய நாவு இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசக்கூடிய நாவு. அது இன்றைக்கும் அழியாமல் இருக்கின்றது, துடிப்புடன் இருக்கின்றது, ஜெபித்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தேவைகளை இறைவன் பாதம் சமர்ப்பித்து நமக்கு அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருகின்றது. அந்த புனிதர் இன்று நம்மோடு இருக்கின்றார்.
அவருடைய விழாவை நாம் கொண்டாட திருக்கொடியை ஏற்றிருக்கின்றோம். இந்த நவநாட்கள் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தையும் அருளையும் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியதாகவும் வரக்கூடிய திருவிழா மாபெரும் ஆசீர்வாதமான திருவிழாவாக உங்களுக்கு அமைய உங்களை நான் வாழ்த்துகின்றேன், ஜெபிக்கின்றேன்.